கைஸ், உடற்பயிற்சி செய்கிறவங்க பார்த்தா ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மை வந்து குவைட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி அவங்க எதனால் ஜிம்மை வந்து குவைட் பண்ணாங்க, ஸோ ஜிம் பிகினர்ஸ் பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டுன்றது கிடைக்காது. ஸோ நிறைய ஜிம் பிகினர்ஸ் பார்த்தா ரிசல்ட்டே கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஜிம்மை வந்து குவைட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஜிம்மை வந்து ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்றதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிம்மை வந்து குவைட் பண்ணுறது தான் ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக். ஸோ ரிசல்ட்டே கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாரத்துலேயே வந்து ஜிம்மை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்வேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜிம் பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸாவது போனீங்கன்னா தான் உங்கள் பாடி ஃபஸ்ட்டு வந்து நல்லா செட் ஆகும். ஸோ அப்போனா தான் உங்களுக்கு நல்ல மசில் க்ரோத், மசில் மாஸை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நார்மலாக விசிபிளான ரிசல்ட் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி ரிசல்ட் வரலன்னு சொல்லிட்டு ஜிம்மை குவைட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு பிக்கெஸ்ட் மிஸ்டேக். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கிறவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டயட்டே எடுக்காமல் ஒர்க் அவுட்ஸ் மட்டுமே பண்ணுவாங்க. ஸோ நானும் இது பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக்ஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு டயட்டை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஜிம் கூட நீங்கள் போகணுன்னு அவசியம் கிடையாது. நார்மலாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணாலே போதும், ஹோம் ஒர்க் அவுட். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டயட்டை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிம் கோச் பார்த்தீங்கன்னா வந்து மூணு எக்கு எடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ மூணு முட்டை எப்படியாவது அவிச்சு நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டயட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து நம்ம டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம் அப்படின்றது முக்கியமே கிடையாது. என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியம். அதிகமாக ப்ரோட்டீன், அதிகமாக கார்போஹைட்ரேட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம டயட்டில் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஜிம்முக்கு போகாமல் இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணாமல் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு ஜிம் வந்து ப்ராப்பராக வந்து வீக்லி செவன் டேஸ் இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸாவது ஜிம் போங்க. மிச்சம் டூ டேஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பாடிக்கு நல்லா ரெஸ்ட் விட்டுருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒர்க் அவுட்ஸ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து பண்ணுங்கள். ஸோ ஒர்க் அவுட் வந்து ஃபார்ம் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும். ஸோ அந்த ஒர்க் அவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ செட்டுனா த்ரீ செட்டு கரெக்டாக பண்ணுங்கள். டென் ரெப்ஸ்னால் டென் ரெப்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஃபிஃப்டீன் ரெப்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ அது உங்கள் பாடியை பொறுத்து வந்து எல்லாருக்குமே மாறுபடும். ஸோ இந்த நாலு டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். ப்ராப்பராக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ப்ராப்பராக வந்து கரெக்டான எல்லா டேஸுமே வந்து வாரத்தில் வந்து அஞ்சு நாளாவது நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யணும். நல்ல டயட் எடுக்கணும். நல்ல உடற்பயிற்சி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் ஆகுது நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஸோ கைஸ், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்காக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இப்போயே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.